Puthukottai மாவட்டம் கல்லணை கால்வாயில் ஆண் சடலம் ஒன்று மிதந்து வந்ததால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் காவல்துறையினர் சடலத்தை மீட்டு விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். puthukottai மாவட்டம் கல்லணை கால்வாய் கடைமடை பகுதியில் விவசாயத்திற்காக தண்ணீர் திறந்து விடப்பட்டுள்ளது. இந்நிலையில் சுடலை வயல் அருகே அடையாளம் தெரியாத இருபத்தைந்து வயது மதிக்கத்தக்க ஆண் சடலம் ஒன்று மிதந்து வந்துள்ளது. இதனை அறிந்த அப்பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த மணமேல்குடி காவல்துறையினர் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக மணமேல்குடி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து விசாரணை நடத்தியதில் ஆவுடையார் கோவில் தாலுகா செட்டிக்காடு கிராமத்தை சேர்ந்த காளிதாஸ் என்பதும், இவர் கோயம்புத்தூரில் டீ கடையில் வேலை பார்த்துவிட்டு கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பு சொந்த ஊருக்கு வந்துள்ளார் என்பதும் தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பாக காவல்துறையினர் வழக்கு பதிந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இருபத்தைந்து வயது மதிக்கத்தக்க ஆண் சடலம் ஆற்றில் மிதந்து வந்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ம் அந்த இதெல்லாம் எடுத்ததோன அணையெல்லாம் எடுத்ததோன வேகமாக போகுது.